கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவில் பிரியமான இன்னைக்கு முதல் வாசகத்தில் மோசே இஸ்ரவேல் மக்களை பார்த்து, நாம் வழிபடுகிற கடவுளை போல இந்த உலகத்தில் வேறு கடவுள் ஏதாவது உண்டா என்ற ஒரு கேள்வியை முன்வைத்து இஸ்ரவேல் மக்களுக்கு கடவுள் செய்த நன்மைத்தனங்களெல்லாம் சொல்லிக் கொண்டு வருகிறார். அவர் எகிப்து நாட்டிலிருந்து உங்களை எப்படி பாதுகாத்தார், அவர் எப்படி பாலைவனத்தில் உங்களை வழிநடத்தினார், எப்படியெல்லாம் உங்களோடு இருந்து உங்களை காத்து வந்தார் என்று சொல்லி, இப்படிப்பட்ட கடவுள் உலகத்தில் வேற எந்த கடவுளும் இல்லை என்று சொல்லி இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். ஆனால் இன்றைக்கு என்னுடைய சிந்தனை நற்செய்தி வாசகத்தை வைத்து உங்களோடு மூன்று காரியங்கள் பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கிறேன். முதல் காரியம் என்னவென்றால், இயேசு தம்முடைய சீடர்களை பார்த்து, என்னை பின்பற்ற விரும்புகிற எவரும் இந்த காரியத்தை நீங்கள் செய்யணும் என்று சொல்கிறார். என்ன காரியம்? தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். இயேசுவை நாம் பின்தொடர வேண்டும் என்றால், இயேசுனுடைய சீடத்தியாக சீடனாக இருக்க வேண்டும் என்றால், முதலில் அவர் என் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்பற்றும் அப்படி சொல்லலை. அதுக்கு முன்னாடி இன்னொரு வார்த்தையை போடுகிறார், தன்னலம் துறந்து என் சிலுவையை சுமந்து கொண்டு வர வேண்டும். பிரியமான இன்றைக்கு தன்னலம் என்பது எல்லா மனிதர்களுக்குள்ளும் ஊறி போய் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எல்லாமே ஒரு சுயநலத்துக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு உலகத்தில் நாம் இருக்கிறோம். சுயநலம் கடந்து வெளியே வருவது என்பது அவ்வளவு எளிதான ஒரு காரியம் அல்ல. எல்லாமே எனக்கு, என்னுடையது, நான் என்ற ஒரு பார்வையில் தான், ஒரு நோக்கத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் ரொம்ப சுயநலமாக நடந்து கொள்வது யார் என்றால், மனிதர்களை தவிர்த்து பார்த்தோம் என்றால் மிருகங்கள், விலங்கினங்கள். தனக்கு பசி என்றால் யாரை வேண்டுமானாலும் அது கொல்லும். தனக்கு இரை வேண்டும் என்றால் எதை வேண்டுமானாலும் அது வேட்டையாடும். ஐயோ இது பாவம், இந்த விலங்கு வேண்டாம், இந்த விலங்கு அடிக்கக்கூடாது என்பதெல்லாம் அது பார்ப்பது கிடையாது. தனக்கு பசி என்றால் எந்த விலங்கினமான ஆகிலும் தன்னை விட கீழாக பலம் குறைந்த ஒரு விலங்கை அடித்து சாப்பிடும். அடுத்த விலங்கை அடிக்கிறோமே, கொல்கிறோமே, அதை எடுத்து சாப்பிடுகிறோமே என்று எந்த விலங்கினமும் அப்படியெல்லாம் யோசிப்பது கிடையாது, அப்படியே நினைத்து பார்ப்பது கிடையாது.
இது ஒரு விலங்கினத்துக்கே உண்டான இயற்கையான ஒரு விஷயம். ஆனால் அப்படிப்பட்ட விலங்கினங்கள் கூட தன்னுடைய எதிர்காலத்துக்கு என எதையும் பெருசா சேர்த்து கொள்வது கிடையாது. அது மிக குறிப்பாக அடுத்த விலங்கு விலங்கினங்களை எல்லாம் அடித்து தனக்கென எதுவும் சேர்த்துக் கொள்வது கிடையாது. அன்னைய பசிக்கு ஏதாவது ஒரு விலங்கை அடிப்பது, சாப்பிடுவது முடிந்து போச்சு. பசி எடுக்கலைன்னா எந்த விலங்கினமும் எந்த விலங்கினங்களை அழிப்பது கிடையாது, பசி இல்லை என்றால். ஆக தான் வாழ்வதற்கு மட்டுமே, தான் அந்த உலகத்திலே தன்னுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்ள மட்டுமே அது இன்னொரு விலங்கை அடிக்கிறது. மனுஷனால் தான் அடுத்தவங்களை அன்பு செய்ய முடியும். மனிதர்களால் தான் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்த முடியும், பிறருக்கு காட்ட முடியும். விலங்கினங்களுக்கு அது தெரியாது. ஆனால் அப்பேற்பட்ட குணமுடைய மனிதன் இன்றைக்கு என்ன செய்கிறான்? தன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு, தன்னுடைய சந்ததிக்கு, தன்னுடைய தலைமுறைக்கெல்லாம் எந்தெந்த விதத்திலே அடுத்தவர்களை பாதித்து, அடுத்தவர்களை வஞ்சித்து, அடுத்தவர்களை ஏமாற்றி, அடுத்தவர்களுடைய வயிறு எரிய நாம் சேர்த்து கொள்ள முடியுமோ நாம் சேர்த்து வைக்கிறோம். இதில் யார் சுயநலமாக இருப்பது, விலங்கினங்களா மனிதர்களா என்று பார்த்தோம் என்றால், பல சமயத்தில் விலங்கினங்களை விட இன்றைக்கு நாம் கொடியவர்களாக இருக்கிறோம், ரொம்ப நச்சுத்தன்மை உடையவர்களாக இருக்கிறோம். ஆக இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், இப்படிப்பட்டவர்களெல்லாம் என்னை பின்பற்ற இயலாது, இப்படிப்பட்ட இப்படிப்பட்டவர்களெல்லாம் என்னுடைய சிலுவையை சுமந்து கொள்ள தகுதியற்றவர்கள். அப்ப என்னுடைய சிலுவையை சுமப்பதற்கு முன்னாடி நீங்க சுயநலத்தை விட வேண்டும், சுயநலத்தை விட்டு பிற நலத்துக்கு வர வேண்டும். அப்படிப்பட்டவர் தான் என் சிலுவையை சுமக்க முடியும், எனக்கு பின்னாடி வர முடியும். இது நமக்கு ஒரு சேலஞ்சிங்கான ஒரு மெசேஜ், ரொம்ப கஷ்டமான ஒரு மெசேஜ். ஏன்னா நாம் என்னதான் கோயிலுக்கு வரோம், ஜெபம் பண்ணாலும், அல்லது இறை வார்த்தையை வாசித்தாலும், பிரசங்கம் கேட்டாலும், அல்லது நற்கருணையை உட்கொண்டு சென்றாலும், நமக்குள்ளே இருக்கக்கூடிய சுயநலம் என்பது அது குறைந்த பாடு இல்லை, அது அப்படியே தான் வைத்திருக்கிறோம். அப்ப இயேசு சொல்றார், என்னை பின்பற்ற விரும்புகிறவர்கள் தன்னலம் துறந்து என் சிலுவை சுமந்தால் தான் என் சீடராக இருக்க முடியும். இப்போ நமக்கு ஒரு கேள்வி வருது, நான் உண்மையிலே இயேசுனுடைய சீடன் தானா? இயேசுனுடைய சீடத்தி தானா? நான் தன்னலம் மறக்கலையே, தன்னலம் துறக்கலையே, தன்னலத்தை விடலையே, எல்லாரையும் அன்பு செய்யலையே. பிரியமானவர்களே, நாம் நூறு சதவீதம் தன்னலம் துறந்து நாம் இயேசுவை பின்பற்ற முடியல அப்படின்னாலும் கூட, எங்கெல்லாம் அடுத்தவர்களுடைய நலனை இல்லை அடுத்தவர்கள் மீது நம்முடைய நலனை காட்ட முடியுமோ, குறைந்தபட்சம் அந்த இடத்திலாவது பிற நலன் காட்டக்கூடியவர்களாக, அடுத்தவர் மீது நலனை காட்டக்கூடியவர்களாக இருக்கவாவது நாம் முயற்சி எடுக்க வேண்டும். நூறு சதவீதம் இல்லை, இயேசு போல இருக்க முடியாது. ஆனால் குறைந்தபட்சம் இன்றைக்கு எங்கெல்லாம் அடுத்தவர்களுக்கு நம்முடைய அன்பை காட்ட முடியும், நம்முடைய உதவிகளை செய்ய முடியும், ஈகையோடு இருக்க முடியும், மன்னிக்க முடியும், எங்கெல்லாம் பிறர் அன்பு காட்ட முடியுமோ அந்த இடத்திலேயாவது இதை செய்ய வேண்டும் அல்லவா? ஆக இன்றைக்கு நற்செய்தி வாசகம் இந்த முதல் சிந்தனை கொடுக்கிறது. ரெண்டாவது, இந்த தன்னலத்தை தொடர்ந்து வரக்கூடிய அதை வைத்து ஆண்டவர் சொல்றாரு, தம் உயிரை காத்துக்கொள்ள எவரும் அதை இழந்து விடுவர், தம் பொருட்டு தம்மை அழித்துக் கொள்ள எவரும் வாழ்வடைவர். மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கி கொண்டாலும் தம் வாழ்வை இழப்பார் எனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? வாழ்வுக்கு ஈடாக அவர் எதை கொடுப்பார்? நாம் எப்பவுமே நம்முடைய வாழ்க்கையும் நாம் வைத்திருக்கக்கூடிய பொருட்களையும் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். We combined our life with our material goods. இந்த மெட்டீரியல், இந்த பணம், செல்வாக்கு, உடைமைகள் இருந்தால்தான் நமக்கு வாழ்வு இருக்கு. இது இல்லைன்னா நமக்கு வாழ்வே கிடையாது. அப்ப நம்முடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்வது எது? நாம் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பணமும் பொருளும் பதவிகளும் இந்த உலகத்தினுடைய மெட்டீரியல் திங்ஸ். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீ சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பொருட்கள் உனக்கு வாழ்வை கொடுக்காது, அது வேற இது வேற அப்படின்னு சொல்றாரு. உன்னுடைய வீடும் உன் வாழ்க்கையும் ஒண்ணு கிடையாது. நீ வைத்திருக்கக்கூடிய வங்கி கணக்கும் நீ வாழ்க்கை வாழ்க்கையும் ஒண்ணு கிடையாது. நீ வச்சிருக்கிற நகை நட்டுகளும் வாழ்க்கையும் ஒண்ணும் கிடையாது. It is not same. இது வேற, இது வேற. பிரியமானவர்களே, நம்மிடம் இல்லாத பல காரியங்கள் அல்லது நம்முடைய வைத்திருக்கக்கூடிய பல காரியங்கள் நிறைய பேர்கிட்ட இல்லை, ஆனால் சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்படி என்றால் வாழ்க்கை வேறு, நாம் வைத்திருக்கிற பொருட்கள் வேறு. நம்முடைய வைத்திருக்கிற பொருட்கள் வாழ்க்கைக்கு உதவி செய்ய வேண்டுமே ஒழிய என் வாழ்க்கையை இந்த பொருளுக்காக தானம் செய்யக்கூடாது. இந்த பொருட்களுக்காக என் வாழ்க்கையினுடைய மகிழ்ச்சியை நான் இழக்க முடியாது. இந்த பொருட்களுக்காக என்னுடைய உறவுகளை நான் இழக்க முடியாது. இந்த பொருட்களுக்காக என்னுடைய நிம்மதியை நான் இழக்க முடியாது. இந்த பொருட்களுக்காக என் தூக்கத்தை இழக்க முடியாது. இந்த பொருட்களுக்காக நான் என்னுடைய என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஆன்மீகத்தை இழக்க முடியாது. வாழ்க்கை வேறு, இந்த வாழ்க்கைக்கு உதவி செய்யக்கூடிய பொருட்கள் வேறு. பொருட்கள் இன்னைக்கு இருக்கலாம், போகலாம். ஆனால் வாழ்க்கை அப்படி கிடையாது. வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்ப இயேசு சொல்றாரு, வாழ்க்கை ரொம்ப மேலானதுங்க. உங்க வாழ்க்கை ரொம்ப மேலானது, ரொம்ப உயர்ந்தது. அதை உங்க பணத்துக்கு சமமாக்கிடாதீங்க. உங்க வாழ்க்கை ரொம்ப உயர்ந்தது, அதை நீங்க வச்சிருக்கக்கூடிய நகை நட்டுகளுக்கு சமமாக்கி சமமாக்கிடாதீங்க.
That is different. அப்போ இன்னைக்கு பொருட்கள் இருந்தால்தான் வாழ்க்கை அப்படி நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது இல்லைன்னா வாழ்க்கை இல்லை, இது இல்லைன்னா மகிழ்ச்சி இல்லை, இது இல்லைன்னா உறவு இல்லை, இது இல்லைன்னா சந்தோஷம் இல்லை, இது இல்லைன்னா தூக்கம் இல்லை என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் சொல்கிறார், தன்னுடைய வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்ப? எதையுமே கொடுக்க முடியாது. உங்களுடைய வாழ்க்கைக்கு ஈடாக எதையுமே கொடுக்க முடியாது. பெரியமான, இதெல்லாம் கொரோனா காலத்தில் நாம் அனுபவித்த ஒன்று. அன்றைக்கு வாழ்க்கை நம்முடைய உயிரை பாதுகாத்து கொள்ள எதை வேணால் இழக்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருந்தோம். அங்கே வாழ்க்கை ரொம்ப மேலானது. இந்த வாழ்க்கை ஒரு தடவை தான் நமக்கு கிடைச்சிருது. இன்னும் வாழ போகக்கூடிய நாட்கள் மிக குறைவு தான். எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? ரெண்டாவது செய்தி. மூன்றாவது, ஆண்டவர் சொல்றாரு, கடவுள் நமக்கு கைமாறு கொடுப்பார். எதை வைத்து? நான் உறுதியாக சொல்கிறேன், அவரவர் செயலுக்கு ஏற்ப கைமாறு அளிப்பார். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் நாம் என்ன செய்கிறோமோ அதுக்கேற்ற கைமாறு கடவுள் கொடுப்பார், அது நிச்சயம். ஆனால் கடவுளை விட்டுட்டு நம்ம இந்த உலகத்தை மட்டும் யோசிப்போம். நாம் நல்லது செஞ்சால் நல்லது நமக்கு கிடைக்கும், நாம் கெட்டது செய்தால் கெட்டதான் கிடைக்கும். நம்முடைய செயல்களுக்கு ஏற்பதான் நாம் கைமாறு பெறுவோம். விண்ணுலகில் அல்ல, மண்ணுலகிலும் கூட. நன்மைகள் நன்மைகளை கொண்டு வரும், தீமைகள் தீமைகளை தான் கொண்டு வரும். தீமை ஒருபோதும் நன்மையை கொண்டு வராது. நன்மை போல காட்சியளிக்கும், நல்லது போல நமக்கு தோணும், ஆனால் அது நல்லதல்ல. கெட்ட மரங்கள் நல்ல கனிகளை கொடுப்பதில்லை, நல்ல க மரங்கள் கெட்ட கனிகளை கொடுப்பதில்லை. அப்போ நம்முடைய செயல்கள் எப்படி இருக்கும் அதான் நம்முடைய வாழ்க்கையாக மாறும். நம்ம செயல்கள் எப்படி இருக்கோ அதான் நமக்கு திரும்பி வரும். நாம் என்ன பேசுகிறோமோ அதான் நமக்கும் கிடைக்கும். நாம் என்ன செய்கிறோமோ அதான் திருப்பி நமக்கு கிடைக்கும். நல்லது செய்தால் நல்லது நமக்கு கிடைக்கும், நல்லது செய்யாவிட்டால் நன்மை எதுவும் நமக்கு கிடைக்காது. ஆக இந்த மூன்று காரியங்களை இந்த நற்செய்தி நமக்கு சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் எடுத்துக்கொள்வோம்.